Low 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 low. Very is dangerous full. ஐயோ ஐயோ ஐயா ஐ
இரு ஆடி பறக்கட்டும்.
ஐயோ.
கிழட்டு குரங்குக்கு மறுசடங்கா கிழக்க இருந்து வந்தாங்கெல்லாம் சடங்கு கழிக்க பொழுஜாய இந்த பிள்ளைக்கும் போறாங்கெல்லாம் மச்சான்.
வாங்க மச்சான்.
சாரட்டு வண்டி கட்டி வாராங்கெல்லாம் கிழட்டு குரங்குக்கு மறுசடங்கா. இந்த ஊத்த முண்டை ரெண்டு அரை வர்ற மயிர்மார்.
ஊத்த முண்டதா என்னன்றப்ப என்ன பண்ணணும்னு கேக்குறேன். விட்டுட்டு நொறுக்கிட்டு போயிரும் பாத்துக்க.
நான் தாண்டி ஓனரு, அவன் அத்தை குளிக்க வந்தவன்.
ஐயோ அப்பனா வேணப்பா ஓனர் தான்.
அவன் தன்னால சாமானை தூக்க முடியாம தெரியும், அவனை போய் குத்திக்கிட்டு இருக்க. வண்டி ஒரு சோலைக்குள்ளே ஒண்டியாக போகலையா.
போடுறா வண்டி ஒரு சோலைக்குள்ளே ஒண்டியாக போகாதையா. போடு வண்டி ஒரு சோலைக்குள்ளே.
இது எஃப்சி எடுக்காத வண்டி நினைச்சு ஏற்கனவே ஏழு தடவை எடுத்திருக்காங்கடா.
ஏ எஃப்சி எடுக்காத வண்டியா அப்புறம்
அண்ணே
அது அதனால தான் பத்தியா டிப்பர் தூக்குதுவாரு.
ஏ டிப்பர் தூக்கணும், அப்பதான் சரியா வரும் வண்டிக்கு.
அண்ணே
அப்பதான் வேலை செய்யலன்னா வேலை செய்யுமா?
குச்சு குச்சு ரக்கமா என்ன வேணும், குடைஜாலி ரக்கமா பொண்ணு வேணும், சாம கோழி உவளைய சாதி ஜனா இது உங்களைய, கொச்சு கொச்சு ரக்கமா வரமாட்டா குஞ்சுக்கிட்டு குண்டி எத்தன் தரமா.
என்ன பண்ணிருக்க நீ?
ஆஹா
கப்ளிங் நசுங்கி போயிருச்சு.
இது கப்ளிங்கில் முண்டை ஓசு
ஓசா?
கப்ளிங் இங்கே.
அப்போ இது ஓசா?
அண்ணே அண்ணே
ஏ இவ ஏற்கனவே கம்மா இல்லை கட்லா மீன் பிடிக்கிறவடா.
இது என்ன ஓசு? ஏ இது என்ன ஓசு? இது என்ன ஓசு?
ஏய் கிளச்சு கிளச்சு பிடிக்கிறாப்பா கரெக்டா.
அம்மா
காளி காளி முண்டை.
என்ன காலி பயல?
ஏய்
ஏ என்ன
லைட்டை ஆஃப் பண்ண முடியுமா?
அண்ணே ஆஃப் பண்ணிடாதனே.
ஆஃப் பண்ணுவேன், புதுக்கு மருந்து போட்டு வர்றேன்.
இல்லை இல்லை ஆஃப் பண்ணாதீங்க.
அதிலே பிடிச்சோமா தம்பி மணி நீ வாப்பா.
அண்ணே நான் வரலண்ணே, தாங்காதுண்ணே,
அண்ணி ஒன்று
வேணாம்ண்ணே, அண்ணிய பார்த்தா பயமா இருக்குண்ணே.
ஏப்பா நான் அண்ணி அவரு
என்னது
சுப்பிரமணி. ஏய் இவள் என்ன
என்னங்களா?
நம்ம எவ்வளோ ஒரு நாடகத்துக்கு போயிருக்கிறோம். இந்த மாதிரி வெளிப்படையான வெள்ளை மனசு உள்ளவங்க யாராவது இருக்காங்களா?
ஒரே என் அண்ணன் தம்பி.
அதைத்தாங்க சொல்றேன்.
நாங்கள் சாமி கும்பிட்டாலும் ஒரே கோயிலில் கும்பிடுவோம், கெடா வெட்டினாலும் ஒரே அண்ணன் தானந்தேன் ஓம்பும்.
டேய் என்ன எல்லாத்தையும்
அதே மாதிரி ஒன்னே மாதிரி கப்ளிங் கிடச்சா ஆளுக்கு முட்டா டைட் பண்ணிக்கணும்.
ஆத்தாடி ஆளுக்கு ம் உட்காருங்க சைஸ். என்ன
அர்ரா
எம்ஆர்எஃப்டா
தலைவடா.
அல்ல. ஏய் சட்டி வரல இல்லை இல்லை அப்படி தட்டும் போது கலாக்குன்னுச்சே.
போட்டிருக்கேன். ஏய் சட்டி போட்டிருக்கேன், உனக்கு தெரியலம்ட.
படம் இல்லாத சட்டி தானே, பொம்மையாக இருந்தால் தான் கிரிப்பு இருக்குமே.
ஏ நல்ல சட்டி, கம்பெனி சட்டி
அடுத்த சட்டி ஓடும் போது உன் சட்டியில் அதை வரி கலட்டும் போது
அப்படியே இருக்குங்கிறியா தலை.
இவ்வளோ மழையிலையும் ஈரத்துலையும் இவ்வளோ பேர் வந்திருக்காங்கன்னு எதுக்கு?
நாடகத்துக்கு தான்.
உன் கப்ளிங்க தான்.
ஏன் கப்ளிங்க எல்லாம் ஜோரா கைத்துறீங்களே. அனிதா கப்ளிங்க பார்க்கறதுக்காக அங்கேருந்து இவ்வளோ பேர் வந்திருக்காங்களே.
போயிடாத ஒவ்வொரு ஓசும் முத மாதிரிலாம் கிடையாதும்மா ஓசு.
அம்புடுத்த ஓசு. ஏன் ஏன் என்னாச்சு?
ஓயே
இப்போ வந்து பெப்பி குக்கி போட்டாலும் ஒட்ட மாட்டேங்குது.
எல்லாம் ஓசு பூரா ஓட்ட விழுந்து போச்சு.
வேணா லைட் அடிச்சு செக் பண்ணிட்டு முட்டை. அது டான்ஸை போட சொன்னால் ரெவடி சக்காலத்தி மாலை.
அப்புறம் பப்புனை போடையில அப்புறம் டான்ஸ்.
இந்த உலகத்திலே ஆண்களுக்கு நிகர் ஆண்கள் தான்.
இந்த உலகத்துல பெண்களுக்கு நிகர் பெண்கள் தான்.
பக்கத்து வீட்டில் நாடகம் நடந்தால் கூட நீங்கள் வர மாட்டீங்க. ஆனால் எத்தனை கிலோமீட்டர் வந்து பைக் எடுத்துகிட்டு வந்து இந்த தமிழனை நான் வணங்குறேன் பார். ஏ ஏன்னு இப்படி தட்டுறா பிள்ளையில என்ன அர்த்தம்?
ஏன் என்ன காரணம்?
உன் ஜவரொட்டியை தட்டுறது மாதிரி தான் இப்படி இப்படி
ஓ அதே நினப்புல.
வா. இது எதுக்கு? ஏன்னா ஏ ரொம்ப இது பண்ணாத, உன் புருஷன் சந்தேகப்படுவேன்.
எனக்கு கல்யாணம் இன்னும் ஆகலை தெரியுமா?
கல்யாணம் ஆகலைன்ற ஒரு ஈத்து ஈன்றது மாதிரி வயிறு தட்டுப்படுது.
ஏ அது உனக்கு தான் தெரியுது. அப்படி
ஓஹோ, அது கிடாய்க்கு தகுனதா? வாடா என் தங்கம். இதெல்லாம் ஆ பேம்பஸ் மாட்டியிருக்கேன்.
பெருசா இருக்கு என்ன வரலனே, ரொம்ப பெருசா இருக்கு என்ன?
ஏ இரு, இதே மாதிரி நான் தட்டினேன்னா அவ்வளோதான்.
ஏய் தட்டுது தட்டுப்படுது தெரியுமா?
அவ்வளோ குழிப்பணியார் தாத்துப்புரி மயிர்மலை.
ஓசு தண்டுப்படுது தெரியுமா? என்ன நீ பழக்கழக்கம் பழகுற நீ?
ஏ இவ்வளோ ஈஸியாக கெடுத்து போடலாம்டா.
நீ என்னை கெடுக்கிறதுக்கு நாற்பது வருஷம் அக்கறையில் அம்மனை குண்டே என்ன கூட கெடுக்க முடியாது. ஏய் ஓசு நீளம்.
போமுண்டை ஆம்பளை கூசாமல் தொடுற.
ஏ உண்மையுமேங்க எனக்கு ஆம்பளைனா
இல்லை நீ இல்லை இல்லை நீ வெகுளி அது பண்ணுற, நான் அதுக்கு கள்ள புருஷனாக இருப்பேன்.
அண்ணே ஒரு நோ
தொடாதேன்னு இவ்வளோ ஆதங்கம்னா வாடுறா, தொடாத அப்படின்னா அப்படி உங்க ஆத்த ஆளை கூட்டு வர்றியா?
அந்த அளவுக்கு யாரியா எல்லாம் நம்ம கையாளியா?
ஆ
நம்ம கையாளு,
எப்படி ஆளு சொல்லு?
நம்ம கையாளு
ஆ நேரம் எச்சி ஊருவே.
ஒளி இருக்கும் பகுதி.
பொம்பளை வாடகைக்குன்னே ஒருத்தனை கூட்டு வந்திருக்கேன், அவன் தான் உனக்கு சரியாக வருவேன்.
யாரு?
ஆளு அழகா இருக்கா,
ஆளுலையும் அழகா இருக்கா,
மணப்பாறை அனிதாவா அமுக்கிற வேலை பழகிருக்கா,
ஆமா பழகிருக்கா,
சொலகு நல்லா பெருசா இருக்கா,